மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே ஆனந்தமான ஒரு சந்தோஷமான நாளை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். பலவிதமான ஆமென் சூழ்நிலையிலே உங்களுக்கு முன்பாக யாருமே இல்லையே, நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேனே, தனிமையான சூழ்நிலை காணப்படுகிறேனே என்று ஒரு பெரிய தயக்கத்தோடு கூட, பலவிதமான வேதனையோடு கூட, எனக்கு ஒத்தாசை செய்வதற்கு யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை என்று பயந்து நடுங்கி கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்லுகிறார். யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வார்த்தையிலே, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். My presence shall go with you. ஆண்டவர் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். யார் உனக்கு முன்னாடி போய் ஒரு காரியத்தை செய்வாங்க, யார் உனக்கு முன்னாடி இந்த க-, செய்ய காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி நீ குழம்பாத. நானே உனக்கு முன்பாக செல்கிறேன், என் சமூகமே உனக்கு முன்பாக செல்லும். ஆண்டவர் நமக்கு முன்னாடி போனா தோல்வி இன்னைக்கு நடக்குமா? ஆண்டவர் நமக்கு முன்னாடி போனா பிரச்சனைகள் வருமா? ஆண்டவர் நமக்கு முன்னாடி போனா நமக்கு வேதனைகள் உண்டா? ஆண்டவர் நமக்கு முன்னாடி போனா நமக்கு துக்கம் உண்டா? இல்லவே இல்லை. இந்த நாள் முழுவதும் நீங்க எங்கெல்லாம் போகிறீங்களோ உங்களுக்கு முன்பாக கர்த்தருடைய சமூகம் செல்லும். பயப்படாதீங்க, தைரியமா காரியத்தை இன்னைக்கு நடப்பீங்க. என்ன காரியத்தை செய்யணும்னு நீங்க ஜெபம் பண்ணி நீங்க செய்ய போறீங்களோ அந்த காரியத்துக்கு முன்னாடி கர்த்தருடைய சமூகம் இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். நிச்சயமாகவே அவருடைய பிரசன்ஸ, அவருடைய, அவருடைய சமூகத்தை நீங்க இன்னைக்கு உணர முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசமா இந்த நாளை ஆரம்பியுங்கள், விசுவாசமாக செல்லுங்கள். கர்த்தர் உங்களுக்கு முன்னே போய் எல்லா விதமான தடைகளையும், எல்லா விதமான ஆபத்துக்களையும், எல்லா விதமான சோகங்களையும், எல்லா விதமான கண்ணீர்களையும் மாற்றி உங்களை அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்துவார். எனக்கு பணம் இல்லை, எனக்கு பொருள் இல்லை, எனக்கு பேசுறதுக்கு ஆட்கள் இல்லை, ஒண்ணுமே இல்லை, எதுவும் இல்லாம இருக்கலாம். ஆனா கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு முன்னாடி இருக்குது. அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், நான் உனக்கு முன்னாடி போகிறேன் மகனே, மகளே, நான் உனக்கு முன்னாடி போகிறேன், நீ கவலைப்படாதே, தைரியமாயிரு என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வார்த்தை இன்றைக்கு பிடித்து கொண்டு நீங்கள் சொல்லுவீர்களா, ஆண்டவரே நீங்க எனக்கு முன்னாடி போகலன்னா நான் எங்கேயும் செல்ல மாட்டேன் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்திலே ஜெபித்து செல்வீர்களேயானால் நிச்சயமாக சொல்லுகிறேன், இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.